நான் இதை ஒரு விஷயத்த சொல்றேன், நீங்கள் சிம்சோன்களா என்று எனக்கு தெரியாது, உங்களுடைய வாழ்க்கையில் தெலீலாள்கள் இருக்கிறார்களா என்று எனக்கு தெரியாது. ஆனால் ஸ்டே அலர்ட், ஸ்டே அவேர். யார் தெலீலாள், யார் சிம்சோன், அவரவர்களுடைய ஆத்மாவுக்கு தெரியும். தெலீலாள் வருகிறாள், தெலீலாள் கேட்கிறாள், சிரிச்சுக்கிட்டே கேட்கிறாள். அவ தான் ஜாலியான பொண்ணாச்சே, எதை வேணும்னாலும் பேசலாமே. ஹேய், உன் உடம்புல எங்கேயோ சக்தி இருக்காமே, நீ என்ன செஞ்சா சாவ கேட்கிறாங்க. சிம்சோன் சிரிக்கிறான். ஏன் கேட்கிற? இல்ல சொல்ல, எல்லாரும் சொல்றாங்க உன்னை சாவடிக்க முடியாதுன்னு. நிஜமாவா? உன்னை சாவடிக்கலாம் தானே, சொல்ல. என்னை அக்கினி கம்பிகளால் கட்டினால் நான் செத்து விடுவேன் அப்படிங்கிறான். அன்று இரவே அவனை அக்கினி கம்பிகளால் கட்டுகிறார்கள். அறுத்துக்கிட்டு வெளில வரான் புள்ள. அக்னி கம்பிகளால் கட்டினா செத்துருவேன்னு சொன்னாங்க, ஏன் என்கிட்ட போய் சொன்ன? சொல்ல, இப்ப சொல்ல. என்னை சாதாரண கயிறுல கட்டினாலே செத்துருவேன்ப்பா. அன்று இரவே அவனை சாதாரண கயிறால் கட்டுகிறார்கள். அறுத்துட்டு வெளில வந்துடுறான். தெலீலாள் என்ன செய்தாள் தெரியுமா? இவன் ஆபத்து தெரியாமல் அந்த தெலீலாள் என்கின்ற பாம்போடு விளையாடி கொண்டிருந்தான். அந்த பாம்பு குறிவைத்து கொண்டே இருந்தது. நான் பார்த்திருக்கேன், நான் படிச்சிருக்கேன், ஆஸ்திரேலியாவில் நடந்தது. கையில சின்ன பாம்பா எடுத்து மலைப்பாம்பை வளர்த்த ஒரு பொண்ணு, அது நல்லா பெருசா வளர்ந்த உடனே இவளை சுத்தி சுத்திக்கிட்டே இருந்துச்சான். சுத்திக்கிட்டே இருக்கு, சாப்பிடவே மாட்டேங்குதான். ஏழு நாள் ஆச்சு பால் குடிக்கல, சாப்பிடல, சுத்தி சுத்தி வருது, மூஞ்சி மூஞ்சிய மோந்து பாக்குது. டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போய் மருந்து ஏதாவது கொடுக்கணும். டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போனா அந்த டாக்டர் சொன்னாங்களா, பாம்பு வளர்ந்துருச்சு, கொண்டு போய் காட்டுல விட்டுடுங்க, இது உன்னை அளவெடுத்து கொண்டிருக்கிறது விழுங்குவதற்கு, அது பசியை கூட்டிக் கொண்டே இருக்கிறது என்று டாக்டர் சொன்னதாக நான் ஆஸ்திரேலியாவில் நடந்த நடந்த செய்தியை அந்த ஆஸ்பத்திரி டாக்டர் சொல்லியே நான் கேட்டிருக்கேன். தெலீலாள் கேட்கிறாள், சொல்ல, உன் உடம்புல எங்க இருக்குது சொல்ல மாட்டியா? என்கிட்ட கூடவா சொல்ல மாட்டேன், உனக்கு தான் கடவுள் அருள் இருக்குல்ல, என்கிட்ட சொன்னா நீ செத்துருவியா? நான் சொல்ல சொல்ல நான் அழுகுறாங்க, புலம்புறா விழுந்து கிடந்து. இவன் மென்மையான மனசா அவளை இப்படியே எடுத்து மடியில போட்டுக்கிறான். மடியில போட்டு, ஏன் என்னை இப்படி துன்புறுத்துற, நீ சொல்லலைன்னா நான் செத்துருவேன், நீ சொல்லு. அவ அழற பார்த்து எழுப்பி உட்கார வைக்கிறான் பாருங்க. அவ சிம்சோனை மடியில படுக்க வச்சுக்கிறான். மடியில படுக்க வச்சுக்கிட்டு தலையை கோதுகிறாள். கோதிக்கொண்டே கேட்கிறாள், சொல்ல மாட்டியா, உன் உடம்புல எங்க இருக்கு அந்த சக்தி, சொல்ல சொல்ல சொல் சொல்லலைன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். இஸ் இந்த வார்த்தையை கேட்டு கேட்டு சிம்சோன், நீ தலைமுடி எப்படி தடவிக்கிட்டே இருக்கிறல்ல, அந்த தலைமுடியில தான் இருக்குன்ட்டான்.
நிஜமாவா? நிஜமா. God promise, God promise, mother promise, mother promise. அவள் என்ன செய்கிறாள்? அவன் அவ்வளோ முடி, அவனுக்கு தலைமுடியை கோதியபடி ஏழாக அதை பிரிக்கிறாள் என்கிறது பைபிள். ஏழாக பிரித்து அதற்கு அந்த அந்த முடிச்சு போட்டு முடிச்சு போட்டு முடிச்சு போட்டு அந்த சுகத்தில் இவன் உறங்கி போக காலையில் எழுந்து பார்க்கின்ற பொழுது மொட்டை எடுக்கப்பட்டு இருந்தான் சிம்சோன். தெலீலாவை காணோம். அந்த சிம்சோனை வந்து பகையாளிகள் பிடித்துக் கொள்கிறார்கள். அவன் சிறைச்சாலையில் போய் அந்த தூண்களில் கட்டப்படுகிறான். அவனால் அசைய முடியவில்லை. கைகளால், வலிமையான ஆயுதங்களால் அவன் கண்களை தோண்டி எடுக்கிறார்கள் என்கிறது பைபிள். இறைவன் தனக்கு தந்த ஆற்றலை கவனம் இல்லாத காரணத்தினால், அதை வைத்துக் கொள்ளக்கூடிய பாத்திரம் இல்லாத காரணத்தினால் தவறவிட்ட சிம்சோன் சிறைச்சாலையிலே அழுது புலம்புகிறான். நான் ஒரு விஷயத்தை பொதுமக்களுக்கு சொல்லுகிறேன், பெரியவர்கள் மன்னிப்பவர்கள். இறைவன் மன்னிக்கிறான், மீண்டும் அந்த முடியை தருகிறான். ஆனால் முடியை பெற்ற அவன் அந்த பலத்தை வெளிப்படுத்துவதற்கு கண்கள் இல்லாத காரணத்தினால் மீண்டும் கட்டப்படுகிறான். கட்டப்பட்ட சிம்சோன் இனிமேல் இறைவன் கொடுத்த, இயற்கை கொடுத்த இந்த வரத்தை நான் சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் அதை வீணடித்து விட்டேன், இனிமேல் என்னால் உயிர் வாழ முடியாது என்று சொல்லி அந்த சிறைச்சாலையின் தூண்களை இழுத்து அந்த சிறைச்சாலை முழுக்க மண்ணில் அழிந்து போக தானும் செத்து போனான் என்று பைபிள் சிம்சோனின் கதையை முடிக்கிறது. பிள்ளைகள் எப்படி வளர்கிறார்கள் என்பதனை சொல்லுவதற்காக நான் ஒரே ஒரு கருத்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லி நிறைவு செய்கிறேன். எனக்கு தெரியும் கேட்கிறது ரொம்ப கஷ்டம், பேசிடலாம், பேசுறது போதை. என்ன எனக்கு வந்து எங்க எங்க என் குடும்பத்துல எனக்கு பெரியம்மா பெரியப்பா அப்படி அந்த அந்த சைடு இருக்குல்ல, அதில் ஒரு நாலு உறவு இருக்கு. சித்தப்பாங்க ரெண்டு, ஒன்றுல ஒன்று விட்ட சித்தப்பா, ஒரு சித்தப்பா, ஒரு பெரியப்பா, ஒரு அத்தை, நாலு பேரும் வீட்டுக்கு வந்துடுவாங்க மாசம். எங்கள் அம்மா என்ன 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 மாதிரி என் அக்கா தங்கச்சிங்களையும் நிற்க வச்சு அட்வைஸ் பண்ண சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தரும் பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் அட்வைஸ் பண்ணுவாங்கங்க. ஆக மொத்தம் எவ்வளோ ஆச்சு? இந்த குழந்தைங்களுக்கு அட்வைஸ் கேட்க முடியாது தெரியுமா? அதில் ஒரு சித்தப்பா தம்பி, அவருக்கு அட்வைஸ் பண்ணவே தெரியாது. அட்வைஸ் பண்ண தெரியாதுன்னு அவருக்கு தெரியாது. வச்சு செய்வார் நாற்பத்தஞ்சு நிமிஷம். இவ்வளோ சோறு சாப்பிடணும்னு பாரு, அப்போதான் புத்தி வளரும் பாரு.
நான் ஒன்று சொல்லட்டுமா? எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. யார் எதை சொன்னாலும் ஏன் இதை சொல்கிறார்கள் என்பதை மட்டும் மனதில் உள்வாங்கி வைத்துக்கொள். பெற்றோர்களை கூர்ந்து கவனி. அவர்களுடைய வார்த்தைகளில் பிழை இருக்கலாம், ஆனால் அவர்களுடைய இன்டென்ஷன்ல பிழை இருக்காது. அந்த இன்டென்ஷனோட ஒருத்தங்க வளரணும்னா சில நுட்பமான விஷயங்களை நான் சொல்றேன், புரியுற மாதிரி பேசுங்க. எனக்கு தெரிந்து குழந்தைகள் புரிந்து கொண்டால் போதுமானது. அவர்களுடைய லாங்குவேஜ் ஸ்கில் அப்படிங்கிறது வளர்க்கறதுக்கு சிஸ்டம் இருக்கு. அந்த சிஸ்டம்ல அந்த குழந்தைகளுக்கு லாங்குவேஜ் ஸ்கில்ல வளர்த்து கொடுங்க. ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியை சொல்றேன். சமீபத்தில் புத்தகம் எனும் சிறகு என்கின்ற தலைப்பில் நான் பேசினேன். சென்னை புத்தக ஃபேர்ல பேசினேன். அப்ப நிறைய புத்தகங்களை தேடிக்கொண்டிருந்தேன். அப்போ எனக்கு ஒரு ஒரு காட்சி பட்டுச்சு. என் வாழ்க்கையில இந்த என் பேச்சை கேட்கக்கூடிய அத்தனை இளைஞர்களும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று என் ஆன்மா துடித்த ஒரு விஷயத்தை இதோ இந்த இந்த மேடையில நான் சொல்றேன். என் மனசை உலுக்கிற ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். ஏன் தெரியுமா? நம்மில் பல பேருக்கு இருப்பதை கொண்டாட தெரிவதில்லை. நம்ம கிட்ட இருக்கிறது ஒரு ஆகப்பெரிய பொக்கிஷம் அப்படிங்கிறது கொண்டாட தெரியாது. நமக்கு தெரியாதுங்கிறத நான் இப்போ ப்ரூவ் பண்ணவா? பாருங்க, பல பல பேருக்கு இந்த உலகத்துல குழந்தையே இல்லைங்க, நமக்கு இருக்குங்க. பல பேருக்கு கணவனுக்கு மனைவி இல்லை, மனைவிக்கு கணவன் இல்லைங்க, நமக்கு இருக்குங்க. எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் தெரியுமா இது கிடைக்கிறது? எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் தெரியுமா? இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு பர்ஸ் வச்சிருக்கிறேன். ஒரு பர்ஸை காணாம போட்டேன்னு வச்சுக்கோங்க. இப்ப ஜெயராஜ் சார் கிட்ட வந்து சொல்றேன், இல்ல செல்வி அம்மாட்ட சொல்றேன், ரொம்ப தாய்மை கொண்டவர்கள் சரியா, அவங்ககிட்ட வந்து சொல்றேன், அம்மா பர்ஸ் வச்சிருந்தேம்மா காணோம். அதுக்கு என்னடி தங்க நான் வாங்கி தரேன்பாங்க. அது இல்லை, பொறுப்பா கேட்டா என்ன கேட்பீங்க? எங்க தொலைச்ச? பஸ்ல. பஸ் நம்பர் தெரியுமா? போய் தேடலாமா? இல்ல பஸ் போயிடுச்சு தேடுன இல்ல. அப்புறமா என்னம்மா கேள்வி வரும்? இவ்வளோ கவலைப்படுறியே, பர்ஸ்ல என்ன வச்சிருந்த? முப்பது ரூபாய் வச்சிருந்தேன். என்ன சொல்வீங்க? போனா போட்டோம் சொல்லுவாங்க, போனா போட்டோம். பர்சுக்குள்ளதான் முப்பது ரூபா, பர்சு முப்பதாயிரம் ரூபா.
நமக்கு பெருமதி தெரியறது இல்ல. இந்த அம்மா அப்பாவே பெருமதிங்க, புருஷனே பெருமதிங்க, மனைவியே பெருமதிங்க, குழந்தையே பெருமதி. அதுக்குள்ள என்ன கிடைக்குதுங்கிறதெல்லாம் அப்புறமா பாத்துக்கலாம். ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதுவே பெருமதியான விஷயம்னு நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால நான் இதை சொல்றேன். என்னுடைய அறிவில் நான் பெற்ற தெளிவை இதோ இந்த மூன்று மணி துளிகளில் சொல்லிவிட்டு அமைகிறேன். எனக்கு தெரியும், இங்கே கேட்டுக்கொண்டிருக்கின்றவர்களுடைய வாழ்க்கையில் இதோ நான் ஏற்றி வைக்கக்கூடிய இந்த சொல் தீபம் ஏற்கனவே உங்களுடைய வாழ்க்கையில் நடந்த சில சிக்கல்களை தீர்த்து கொள்வதற்கு அல்லது வருங்காலத்தில் எந்த சிக்கல்களிலும் நீங்கள் ஈடுபடாமல் இருப்பதற்கு இதோ இந்த சகோதரி சொல்லுகின்ற இந்த ஒரு இன்சிடென்ட் உதவி செய்யலாம். அது ஒரு புத்தகம்ங்க, வேத புத்தகம், பைபிள். பைபிள்ல நிறைய வாசகங்கள் வரும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த வாசகங்கள். நான் பகவத்கீதையில் அப்படிப்பட்ட வாசகங்களை பார்க்கிறேன், உபனிஷதங்களில் அப்படிப்பட்ட வாசகங்கள், அந்த அந்த மந்திரங்கள் இருக்கு இல்லையா, பிரமாதமா இருக்குங்க. குரானில் பார்த்திருக்கிறேன் நான். அப்படி தேடிக்கொண்டிருந்த பொழுது வந்த ஒரு மிக அற்புதமான விஷயத்தை கடத்திட்டு போறேன். இந்த இயற்கை இருக்கு இல்லையா, இந்த இறைவன், இறைவன் நினைச்சா இறைவன், இயற்கை நினைச்சா இயற்கை. இந்த இயற்கை முடிவு செய்துங்க, ஒரு இனத்தை காப்பாற்ற வேண்டும்னு முடிவு செய்து, முடிவு செய்யும் பொழுது என்ன செய்து தெரியுமா? அது சில மனிதர்களை இந்த உலகத்திற்கு அனுப்புகிறது. எங்க முப்பத்தி ஏழு ஸ்கூல் இருக்கும்போது ஒரு ஸ்கூலை தொடங்குறாருங்க ஒரு ஒரு மனுஷன். ஸ்பாட்லேயே ஐநூத்தி இருபது அட்மிஷன் ஸ்பாட்ல கிடைக்குதுங்க, ஐநூத்தி இருபது அட்மிஷன். எனக்கு தெரிஞ்சு எந்த ஸ்கூலும் அப்படிலாம் வராது, ஐநூறை தாண்டறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏனென்றால் இந்த இயற்கை முடிவு செய்கிறது, இந்த இனத்தை காப்பாற்றுவதற்கு ஒருவனை உருவாக்குகிறது. அவனால் அந்த இனம் காப்பாற்றப்படுவதற்கான அத்தனை வேலைகளையும் அந்த இயற்கை செய்துவிடும். இயற்கை முடிவு செய்து ஒரு குரூப்பை காப்பாற்றணும்னு ஒரு ஆணை தேர்ந்தெடுக்குது, ஒரு பெண்ணை தேர்ந்தெடுக்குது. அந்த ஆணினுடைய உயிர் அணுவை அந்த பெண்ணின் கருவில் சேர்க்கிறது. குழந்தை வளர்கிறது. அந்த தாயினுடைய கனவிலே இயற்கை ஒரு வார்த்தையை போடுது, இறைவன் ஒரு வார்த்தையை போடுறான். இந்த குழந்தை வளர்ந்து வெளியில வர வரைக்கும் நீ திராட்சை ரசம் குடிக்கக்கூடாது, அந்த குழந்தையினுடைய முடியை வெட்டக்கூடாது. நசரேத்னு பேரு, முடி வெட்டாதவர்களுக்கு நசரேத்னு பேரு. இயேசு கிறிஸ்துவுக்கு அந்த பேர் உண்டு. அவர் பிறந்ததிலிருந்து முடி வெட்டப்படாதவர்.
முடி வெட்டாம அந்த குழந்தை வளருதுங்க. பதினாறு பதினேழு வயசுல அந்த குழந்தை எப்படி வளருதுன்னு நான் படிச்சு சிலிர்த்து போனேங்க. நான் நான் இதை கடத்திட்டு போயிடுறேன் உங்களுக்கு. நீங்கள் நீங்கள் இன்றைக்கு மனநிலை பரவசத்தில் இருக்கிறீர்கள். பிள்ளைகள் ஆடப் போகிறார்கள், பரிசு வாங்க போகிறார்கள், ஆண்டு விழா. ஆனால் இந்த தாய், இந்த ஆசிரியை, இந்த சகோதரி சொல்லுகின்ற இந்த வார்த்தையை உங்களுடைய நினைவின் டைரிகளில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். குழந்தை வளர்றான், பதினாறு பதினேழு வயசுல பராக்கிரமசாலியா வளர்றான். ஒரு அடியில பத்து பேரை வீழ்த்துறான். அந்த இனத்திற்கு அவன் காவலாளியாக வந்து நிற்கிறான். பகையாளிகள் அந்த இனத்தை அணுகவில்லை, அணுக முடியவில்லை. பகையாளிகள் திட்டமிடுகிறார்கள், இவனை நகர்த்திவிட்டால் இந்த இனத்தை ஆக்கிரமித்துக் கொள்ளலாம். அவன் பெயர், அந்த பராக்கிரமசாலியின் பெயர், இயற்கை தந்த அந்த அருட்கொடையின் பெயர் சிம்சோன். சிம்சோன் அப்படி இருக்கிறான், ஆஜானு பாகுவான பராக்கிரமசாலியாக நிற்கிறான். அவனை பகையாளிகள் சரியா பிளேஸ் பண்ணி அவனை வேற ஒரு தேசத்துக்கு கூட்டு போறாங்க. அவன் வரான், போறான். போகும்போது அவன் மனசு ரொம்ப மென்மை இல்லை, இயற்கை தான் சொல்லிச்சு அவனை திராட்சை ரசம் குடிக்காம வளருங்கன்னு. சில பேர் குடிச்சிட்டு நிதானமா வேலை செய்வான், சில பேர் குடிச்சா வேலையே செய்ய முடியாது. அவன் குடிக்கவே கூடாது, அவனுக்கு தகுதி கிடையாது, குடிக்கிறதுக்கு தகுதி கிடையாது அவனுக்கு. எல்லாரும் குடிக்கலான்னா கிடையாது, எல்லோருக்கும் குடிச்சிட்டு தன்னுடைய நிதானமாக வேலைகளை செய்ய முடியாது. சில பேர் செய்து கொள்கிறார்கள், ஏனென்றால் அவர்கள் அளவாக இருக்கிறார்கள். இவனுக்கு அந்த அளவு தெரியாது. அவன் ஒரு பெண்ணின் மீது காதல் கொள்கிறான். அந்த பேரன்பு அவனை இன்னும் மென்மையாக்குகிறது. அவன் உடம்பு தான் பராக்கிரமசாலி தவிர மனசு அவனுக்கு ரொம்ப இதம். நான் இங்க நிறுத்துறேன் கதையை, பைபிள் கதையை நிறுத்தி பர்வீன் சுல்தானா பேசுறேன் இப்போ. அந்த பெண் இருக்கால, அவ அந்த ஆணுக்கு கிடைக்கல, அவன் காதல்ல தோக்குறான். நம்மில் பல பேருக்கு கெட்ட பழக்கங்கள் வர தோல்வி போதுமானதாக இருக்கிறது, துயரம் போதுமானதாக இருக்கிறது. ஒரு துயரம் போதும் நான் குடிக்கவோ ட்ரக் அடிக்ட் ஆகவோ விபச்சாரத்தில் ஈடுபடவோ சாதாரண ஒரு துக்கம் போதுமானதாக இருக்கிறது. சில பேர் இருக்கிறார்கள் துக்கத்தை சாதனைகளாக மாற்றுகிறார்கள். மிகப்பெரிய கலைஞர்களாக, கவிஞர்களாக, மிகப்பெரிய உன்னத சிந்தனையாளர்களாக வருகிறார்கள். அவர்களுக்கான அந்த அக்கினி, அந்த துயரம் தான். ஆனால் சிம்சோன் அந்த துயரத்தை தாங்க ஒட்டாமல் அழுகிறான். அவன் அழும் பொழுது அவனுக்கு ஒரு பெண் கிடைக்கிறாள். இயற்கை பாருங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்க எல்லாரையும் சொல்றேன், என்னையும் சேர்த்து சொல்றேன். கடவுள் ஆசீர்வாதமாகவே எல்லாம் தந்துவிட மாட்டான். எல்லாத்தையும் தருவான், புத்தியையும் தருவான், வாய்ப்புகளையும் தருவான். தேர்ந்தெடுத்துக் கொள்வது நாம் தான்.
எதை தேர்ந்தெடுக்கிறோமோ அந்த வாழ்க்கை. சிம்சோன் வாழ்க்கையில் ஒருத்தி வந்து சேர்றா. அவ நல்ல பெண் கிடையாது, அவ ஜாலியான பொண்ணு. இன்னைக்கு ஒரு பைக் இருந்தா போதும்ல, பெண்கள் சில பேர் அந்த பையனை ரொம்ப கூட சுத்துவாங்க. ஒரு கமிட்மெண்ட் இல்லாத ஒரு பெண் கிடைக்கிறா. அவ என்ன செய்வானா, சுத்துவா, டான்ஸ் ஆடுவா, பாடுவா, நல்லா அவங்களோட உட்காந்து சாப்பிடுவா, எந்த நன்மையும் செய்ய மாட்டாள், ஆனா ஜாலியா இருப்பா. இவன் துயர் மறக்கிறதுக்கு அந்த ஜாலி போதுமானதாக இருந்தது. தெலீலாள் என்கின்ற அந்த பெண் சிம்சோனுடன் சேர்ந்து மகிழ்ச்சியாக இருக்கின்ற பொழுதே தெலீலாளை குறிவைக்கிறார்கள் பகைவர்கள். நான் அதிர்ந்து போனேங்க, என் நிலம் அதிர்ந்தது அதை படித்து. தெலீலாளை அழைக்கிறார்கள், உனக்கு நூறு வெள்ளிக்காசு தரேன், இந்த பராக்கிரமசாலியா இருக்கிற இவனுடைய உடம்புல எங்கேயோ ஒரு சக்தி இருக்கு, அந்த சக்தியை மட்டும் எங்கன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அவனை சாச்சிரலாம், தெரிஞ்சுக்கிட்டு வா. இவ போறாங்க. நான் இதை ஒரு விஷயத்த சொல்றேன், நீங்கள் சிம்சோன்களா என்று எனக்கு தெரியாது, உங்களுடைய வாழ்க்கையில் தெலீலாள்கள் இருக்கிறார்களா என்று எனக்கு தெரியாது. ஆனால் ஸ்டே அலர்ட், ஸ்டே அவேர். யார் தெலீலாள், யார் சிம்சோன், அவரவர்களுடைய ஆத்மாவுக்கு தெரியும். தெலீலாள் வருகிறாள். தெலீலாள் கேட்கிறாள், சிரிச்சுக்கிட்டே கேட்கிறாள். அவ தான் ஜாலியான பொண்ணாச்சே, எதை வேணும்னாலும் பேசலாமே. ஹேய், உன் உடம்புல எங்கேயோ சக்தி இருக்காமே, நீ என்ன செஞ்சா சாவ கேட்கிறாங்க. சிம்சோன் சிரிக்கிறான். ஏன் கேட்கிற? இல்ல சொல்ல, எல்லாரும் சொல்றாங்க உன்னை சாவடிக்க முடியாதுன்னு. நிஜமாவா? உன்னை சாவடிக்கலாம் தானே, சொல்ல. என்னை அக்கினி கம்பிகளால் கட்டினால் நான் செத்து விடுவேன் அப்படிங்கிறான். அன்று இரவே அவனை அக்கினி கம்பிகளால் கட்டுகிறார்கள். அறுத்துக்கிட்டு வெளில வரான் புள்ள. அக்னி கம்பிகளால் கட்டினா செத்துருவேன்னு சொன்னாங்க, ஏன் என்கிட்ட போய் சொன்ன? சொல்ல, இப்ப சொல்ல. என்னை சாதாரண கயிறுல கட்டினாலே செத்துருவேன்ப்பா. அன்று இரவே அவனை சாதாரண கயிறால் கட்டுகிறார்கள். அறுத்துட்டு வெளில வந்துடுறான். தெலீலாள் என்ன செய்தாள் தெரியுமா? இவன் ஆபத்து தெரியாமல் அந்த தெலீலாள் என்கின்ற பாம்போடு விளையாடி கொண்டிருந்தான். அந்த பாம்பு குறிவைத்து கொண்டே இருந்தது. நான் பார்த்திருக்கேன், நான் படிச்சிருக்கேன், ஆஸ்திரேலியாவில் நடந்தது. கையில சின்ன பாம்பா எடுத்து மலைப்பாம்பை வளர்த்த ஒரு பொண்ணு, அது நல்லா பெருசா வளர்ந்த உடனே இவளை சுத்தி சுத்திக்கிட்டே இருந்துச்சான். சுத்திக்கிட்டே இருக்கு, சாப்பிடவே மாட்டேங்குதான். ஏழு நாள் ஆச்சு பால் குடிக்கல, சாப்பிடல, சுத்தி சுத்தி வருது, மூஞ்சி மூஞ்சிய மோந்து பாக்குது. டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போய் மருந்து ஏதாவது கொடுக்கணும். டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போனா அந்த டாக்டர் சொன்னாங்களா, பாம்பு வளர்ந்துருச்சு, கொண்டு போய் காட்டுல விட்டுடுங்க, இது உன்னை அளவெடுத்து கொண்டிருக்கிறது விழுங்குவதற்கு, அது பசியை கூட்டிக் கொண்டே இருக்கிறது என்று டாக்டர் சொன்னதாக நான் ஆஸ்திரேலியாவில் நடந்த நடந்த செய்தியை அந்த ஆஸ்பத்திரி டாக்டர் சொல்லியே நான் கேட்டிருக்கேன்.
தெலீலாள் கேட்கிறாள், சொல்ல, உன் உடம்புல எங்க இருக்குது சொல்ல மாட்டியா? என்கிட்ட கூடவா சொல்ல மாட்டேன், உனக்கு தான் கடவுள் அருள் இருக்குல்ல, என்கிட்ட சொன்னா நீ செத்துருவியா? நான் சொல்ல சொல்ல நான் அழுகுறாங்க, புலம்புறா விழுந்து கிடந்து. இவன் மென்மையான மனசா அவளை இப்படியே எடுத்து மடியில போட்டுக்கிறான். மடியில போட்டு, ஏன் என்னை இப்படி துன்புறுத்துற, நீ சொல்லலைன்னா நான் செத்துருவேன், நீ சொல்லு. அவ அழற பார்த்து எழுப்பி உட்கார வைக்கிறான் பாருங்க. அவ சிம்சோனை மடியில படுக்க வச்சுக்கிறான். மடியில படுக்க வச்சுக்கிட்டு தலையை கோதுகிறாள். கோதிக்கொண்டே கேட்கிறாள், சொல்ல மாட்டியா, உன் உடம்புல எங்க இருக்கு அந்த சக்தி, சொல்ல சொல்ல சொல் சொல்லலைன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். இஸ் இந்த வார்த்தையை கேட்டு கேட்டு சிம்சோன், நீ தலைமுடி எப்படி தடவிக்கிட்டே இருக்கிறல்ல, அந்த தலைமுடியில தான் இருக்குன்ட்டான். நிஜமாவா? நிஜமா. God promise, God promise, mother promise, mother promise. அவள் என்ன செய்கிறாள்? அவன் அவ்வளோ முடி, அவனுக்கு தலைமுடியை கோதியபடி ஏழாக அதை பிரிக்கிறாள் என்கிறது பைபிள். ஏழாக பிரித்து அதற்கு அந்த அந்த முடிச்சு போட்டு முடிச்சு போட்டு முடிச்சு போட்டு அந்த சுகத்தில் இவன் உறங்கி போக காலையில் எழுந்து பார்க்கின்ற பொழுது மொட்டை எடுக்கப்பட்டு இருந்தான் சிம்சோன். தெலீலாவை காணோம். அந்த சிம்சோனை வந்து பகையாளிகள் பிடித்துக் கொள்கிறார்கள். அவன் சிறைச்சாலையில் போய் அந்த தூண்களில் கட்டப்படுகிறான். அவனால் அசைய முடியவில்லை. கைகளால் வலிமையான ஆயுதங்களால் அவன் கண்களை தோண்டி எடுக்கிறார்கள் என்கிறது பைபிள். இறைவன் தனக்கு தந்த ஆற்றலை கவனம் இல்லாத காரணத்தினால், அதை வைத்துக் கொள்ளக்கூடிய பாத்திரம் இல்லாத காரணத்தினால் தவறவிட்ட சிம்சோன் சிறைச்சாலையிலே அழுது புலம்புகிறான். நான் ஒரு விஷயத்தை பொதுமக்களுக்கு சொல்லுகிறேன், பெரியவர்கள் மன்னிப்பவர்கள். இறைவன் மன்னிக்கிறான், மீண்டும் அந்த முடியை தருகிறான். ஆனால் முடியை பெற்ற அவன் அந்த பலத்தை வெளிப்படுத்துவதற்கு கண்கள் இல்லாத காரணத்தினால் மீண்டும் கட்டப்படுகிறான். கட்டப்பட்ட சிம்சோன் இனிமேல் இறைவன் கொடுத்த, இயற்கை கொடுத்த இந்த வரத்தை நான் சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் அதை வீணடித்து விட்டேன், இனிமேல் என்னால் உயிர் வாழ முடியாது என்று சொல்லி அந்த சிறைச்சாலையின் தூண்களை இழுத்து அந்த சிறைச்சாலை முழுக்க மண்ணில் அழிந்து போக தானும் செத்து போனான் என்று பைபிள் சிம்சோனின் கதையை முடிக்கிறது. கீழே ஒரே ஒரு ஒற்றை வரி. என்ன வரி தெரியுமா? அவன் பராக்கிரமசாலியாக இருந்த பொழுது அழிந்த தீமையானவர்களை விட இறக்கின்ற பொழுது அழிந்த தீமையானவர்கள் அநேகம் என்று சொல்லி முடிக்கிறது. நான் உங்கள் எல்லோருக்கும் இந்த சிம்சோனின் கதையை சொன்னதற்கு காரணம், இயற்கை, இறைவன், சூழல் நமக்கு கொடுத்த அந்த தாலந்தை நாம் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இரண்டாவது வாய்ப்பு வந்தாலும் அது இரண்டாவது வாய்ப்பு தான்.
அந்த முதலாவதாக கிடைக்கக்கூடிய அந்த முழுமையான இளமையை, அந்த முழுமையான புத்தியை, அந்த முழுமையான ஆற்றலை நாம் வீணடிக்காமல், யாருக்கும் பலியாகாமல் அதை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். இத்தகைய ஆற்றலுடைய ஒரு சமூகமாக நாம் வளர வேண்டும் என்று சொல்லி உங்கள் அத்துணை பேருக்கும் வாழ்த்துக்களை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மனநலம் நன்குடைய ராயினுஞ் சான்றோர்க்கினநலம் ஏமாப்புடைத்து முயூவ விளக்க உரை. மனதின் நன்மையே உறுதியாக உடையவராயினும் சான்றோர்க்கு இனத்தின் நன்மை மேலும் நல்ல காவலாக அமையும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனநலத்தைச் சிறப்பாகப் பெற்றவரே ஆயினும் நல்ல குணம் உடையவர்க்கு இனநலம் பாதுகாப்பாக இருக்கும். கலைஞர் விளக்க உரை. மனவளம் மிக்க சான்றோராக இருப்பினும் அவர் சேர்ந்துள்ள கூட்டத்தினரைப் பொறுத்தே வலிமை வந்து வாய்க்கும். மனநலம் நன்குடைய ராயினுஞ் சான்றோர்க்கினநலம் ஏமாப்புடைத்து முயூவ விளக்க உரை. மனதின் நன்மையே உறுதியாக உடையவராயினும் சான்றோர்க்கு இனத்தின் நன்மை மேலும் நல்ல காவலாக அமையும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனநலத்தைச் சிறப்பாகப் பெற்றவரே ஆயினும் நல்ல குணம் உடையவர்க்கு இனநலம் பாதுகாப்பாக இருக்கும். கலைஞர் விளக்க உரை. மனவளம் மிக்க சான்றோராக இருப்பினும் அவர் சேர்ந்துள்ள கூட்டத்தினரைப் பொறுத்தே வலிமை வந்து வாய்க்கும். மனநலம் நன்குடைய ராயினுஞ் சான்றோர்க்கினநலம் ஏமாப்புடைத்து முயூவ விளக்க உரை. மனதின் நன்மையே உறுதியாக உடையவராயினும் சான்றோர்க்கு இனத்தின் நன்மை மேலும் நல்ல காவலாக அமையும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனநலத்தைச் சிறப்பாகப் பெற்றவரே ஆயினும் நல்ல குணம் உடையவர்க்கு இனநலம் பாதுகாப்பாக இருக்கும். கலைஞர் விளக்க உரை. மனவளம் மிக்க சான்றோராக இருப்பினும் அவர் சேர்ந்துள்ள கூட்டத்தினரைப் பொறுத்தே வலிமை வந்து வாய்க்கும். மனநலம் நன்குடைய ராயினுஞ் சான்றோர்க்கினநலம் ஏமாப்புடைத்து முயூவ விளக்க உரை. மனதின் நன்மையே உறுதியாக உடையவராயினும் சான்றோர்க்கு இனத்தின் நன்மை மேலும் நல்ல காவலாக அமையும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனநலத்தைச் சிறப்பாகப் பெற்றவரே ஆயினும் நல்ல குணம் உடையவர்க்கு இனநலம் பாதுகாப்பாக இருக்கும். கலைஞர் விளக்க உரை. மனவளம் மிக்க சான்றோராக இருப்பினும் அவர் சேர்ந்துள்ள கூட்டத்தினரைப் பொறுத்தே வலிமை வந்து வாய்க்கும். மனநலம் நன்குடைய ராயினுஞ் சான்றோர்க்கினநலம் ஏமாப்புடைத்து முயூவ விளக்க உரை. மனதின் நன்மையே உறுதியாக உடையவராயினும் சான்றோர்க்கு இனத்தின் நன்மை மேலும் நல்ல காவலாக அமையும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனநலத்தைச் சிறப்பாகப் பெற்றவரே ஆயினும் நல்ல குணம் உடையவர்க்கு இனநலம் பாதுகாப்பாக இருக்கும். கலைஞர் விளக்க உரை. மனவளம் மிக்க சான்றோராக இருப்பினும் அவர் சேர்ந்துள்ள கூட்டத்தினரைப் பொறுத்தே வலிமை வந்து வாய்க்கும். மனநலம் நன்குடைய ராயினுஞ் சான்றோர்க்கினநலம் ஏமாப்புடைத்து முயூவ விளக்க உரை. மனதின் நன்மையே உறுதியாக உடையவராயினும் சான்றோர்க்கு இனத்தின் நன்மை மேலும் நல்ல காவலாக அமையும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனநலத்தைச் சிறப்பாகப் பெற்றவரே ஆயினும் நல்ல குணம் உடையவர்க்கு இனநலம் பாதுகாப்பாக இருக்கும். கலைஞர் விளக்க உரை. மனவளம் மிக்க சான்றோராக இருப்பினும் அவர் சேர்ந்துள்ள கூட்டத்தினரைப் பொறுத்தே வலிமை வந்து வாய்க்கும். மனநலம் நன்குடைய ராயினும் சான்றோர்க்கினநலம் ஏமாப்புடைத்து முயூவ விளக்க உரை. மனதின் நன்மையை உறுதியாக உடையவராயினும் சான்றோர்க்கு இனத்தின் நன்மை மேலும் நல்ல காவலாக அமையும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனநலத்தைச் சிறப்பாகப் பெற்றவரே ஆயினும் நல்ல குணம் உடையவர்க்கு இனநலம் பாதுகாப்பாக இருக்கும். கலைஞர் விளக்க உரை. மனவளம் மிக்க சான்றோராக இருப்பினும் அவர் சேர்ந்துள்ள கூட்டத்தினரைப் பொறுத்தே வலிமை வந்து வாய்க்கும். மனநலம் நன்குடைய ராயினும் சான்றோர்க்கினநலம் ஏமாப்புடைத்து முயூவ விளக்க உரை. மனதின் நன்மையை உறுதியாக உடையவராயினும் சான்றோர்க்கு இனத்தின் நன்மை மேலும் நல்ல காவலாக அமையும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனநலத்தைச் சிறப்பாகப் பெற்றவரே ஆயினும் நல்ல குணம் உடையவர்க்கு இனநலம் பாதுகாப்பாக இருக்கும். கலைஞர் விளக்க உரை. மனவளம் மிக்க சான்றோராக இருப்பினும் அவர் சேர்ந்துள்ள கூட்டத்தினரைப் பொறுத்தே வலிமை வந்து வாய்க்கும். மனநலம் நன்குடைய ராயினும் சான்றோர்க்கினநலம் ஏமாப்புடைத்து முயூவ விளக்க உரை. மனதின் நன்மையை உறுதியாக உடையவராயினும் சான்றோர்க்கு இனத்தின் நன்மை மேலும் நல்ல காவலாக அமையும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனநலத்தைச் சிறப்பாகப் பெற்றவரே ஆயினும் நல்ல குணம் உடையவர்க்கு இனநலம் பாதுகாப்பாக இருக்கும். கலைஞர் விளக்க உரை. மனவளம் மிக்க சான்றோராக இருப்பினும் அவர் சேர்ந்துள்ள கூட்டத்தினரைப் பொறுத்தே வலிமை வந்து வாய்க்கும். மனநலம் நன்குடைய ராயினும் சான்றோர்க்கினநலம் ஏமாப்புடைத்து முயூவ விளக்க உரை. மனதின் நன்மையை உறுதியாக உடையவராயினும் சான்றோர்க்கு இனத்தின் நன்மை மேலும் நல்ல காவலாக அமையும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனநலத்தைச் சிறப்பாகப் பெற்றவரே ஆயினும் நல்ல குணம் உடையவர்க்கு இனநலம் பாதுகாப்பாக இருக்கும். கலைஞர் விளக்க உரை. மனவளம் மிக்க சான்றோராக இருப்பினும் அவர் சேர்ந்துள்ள கூட்டத்தினரைப் பொறுத்தே வலிமை வந்து வாய்க்கும்.